அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி தெக்ஷண மாற நாடார் சங்க 59வது மகாசபை கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது தெக்ஷண மாற நாடார் சங்க தலைவர், நமது அருமை தலைவர் திரு காளிதாசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் நம் சங்கத்தின் செயலாளர் திரு ராஜ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சங்கத்து பொருளாளர் திரு செல்வராஜ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். மும்பை கிளை சங்கத்தின் சேர்மன் MS Kasilingam அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். துணை சேர்மன் மகேந்திரன் அவர்களையும் துணை செயலாளர் சுரேஷ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது கல்லூரி நமது சங்க காரிய கமிட்டி உறுப்பினரும் தூத்துக்குடி ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் தம்பி உபரிசங்கரை வருக வருக வரவேற்கிறோம். மற்றும் இங்கு வந்திருக்கும் வருகை தந்திருக்கும் அனைத்து நிர்வாக சபை உறுப்பினர்களையும் காரிய கமிட்டி உறுப்பினர்களையும் மற்றும் நம்ம கிளை சேர்மன் சம்பந்தப்பட்ட எல்லா உறுப்பினர்களையும் நமது சங்க பணியாளர்கள், நமது கல்லூரி பணியாளர்கள் அனைவரையும் வருகை வரவேற்கிறோம். இந்த மகாசபை கூட்டத்திற்கு வருகை தந்து நடத்தி கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆயுள் கால உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்று வரவேற்பை நடத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய இந்த 59வது மகாசபை கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய தெக்ஷண மாற சங்கத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய ஆர்.கே. காளிதாஸ் நாடார் அவர்களை தலைமை உரையாற்றும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
திருநெல்வேலி தெக்ஷண மாற நாடார் சங்கத்தின் 59வது மகாசபை கூட்டத்திற்கு இங்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கும் சங்கத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் டி. ராஜ்குமார் நாடார் அவர்களே மற்றும் பொருளாளர் திரு ஏ. செல்வராஜ் நாடார் அவர்களே மற்றும் துணை செயலாளர் திரு பி. ராமநாதன் அவர்களே, மும்பை கிளை சங்க சேர்மன் திரு MS Kasilingam Nadar அவர்களே மற்றும் தூத்துக்குடி TMS Adithanar matriculation பள்ளியின் செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உபரிசங்கர் அவர்களே மற்றும் மும்பையிலிருந்து வருகை தந்திருக்கும் துணை செயலாளர், துணைத் தலைவர் மற்றும் இங்கு நன்றியுரையாற்ற வந்திருக்கும் தெக்ஷண மாற நாடார் சங்கத்தின் இயக்குனர் செல்வன் அவர்களே மற்றும் மும்பை கிளை சங்க நிர்வாக சபை உறுப்பினர்களே மற்றும் சென்னை கிளை சங்க வருகை தர இருக்கும் செயலாளர் எஸ் ராஜேந்திர நாடார் அவர்களே, வருகை தர இருக்கும் பொருளாளர் திரு எஸ் ஜெகதீசன் நாடார் அவர்களே மற்றும் மும்பை கிளை சங்க நிர்வாக சபை உறுப்பினர்களே மற்றும் இணைப்பு சங்க நிர்வாகிகளே, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்க காரிய கமிட்டி மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்களே, சப் கமிட்டி உறுப்பினர்களே, கிளை சங்க நிர்வாகிகளே, சங்க ஆயுட்கால உறுப்பினர்களே, உறுப்பினர் பெருமக்களே மற்றும் மகாசபைக்கு வருகை தந்திருக்கும் என்ன அனைத்து அன்பு உள்ளங்களே, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி தெக்ஷண மாற நாடார் சங்கம் நமது சமுதாய மக்களின் வளர்ச்சிக்காக கல்லூரி மற்றும் பள்ளிகளை நிறுவி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக அரும்பாடு பட்டுக் கொண்டிருப்பது என்பதை இந்த தருணத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நமது சங்கத்திற்கு பாத்தியப்பட்ட கல்லூரி மற்றும் பள்ளியின் நிர்வாக வசதிக்காக தனித்தனியாக செயலாளர் மற்றும் தாளாளர் நியமித்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கல்வியிலும் விளையாட்டு துறையிலும் சிறப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருப்பது என்பதை இந்த தருணத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நமது நிர்வாகம் பதவியேற்ற பிறகு டிடிஎம்என்எஸ் கல்லூரியின் மேற்கொண்ட சீரிய முயற்சியால் காரணமாக நமது திருநெல்வேலி தெக்ஷண மாற நாடார் சங்க கல்லூரி A+ grade தேசிய தர சான்றிதழ் பெற்று உள்ளது என்பதை மிகவும் பெருமையுடன் இந்த தருணத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். சங்கம் டிடிஎம்என்எஸ் கல்லூரி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு துறை சார்பிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. பல்கலைக்கழக தேர்வில் அதிக மதிப்பெண் மற்றும் கோல்டு மெடல் பெறும் மாணவ மாணவியருக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. விளையாட்டுத் துறையிலும் நமது கல்லூரி சிறந்து விளங்குகிறது என்பதை மிகவும் பெருமையுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். சங்கத்துக்கு பாத்தியப்பட்ட தூத்துக்குடி டிஎம்என்எஸ் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியும் நாவலடி டிஎம்என்எஸ் சிவந்தி ஆதித்தனார் மேல்நிலைப் பள்ளியும் இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்றதாக தமிழக அரசு சார்பில் சென்னை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு சான்றிதழ் வழங்கி தேர்ச்சி பெற பெற அரும்பாடுபட்ட நிர்வாகத்தையும் ஆசிரியர் பெருமக்களையும் பாராட்டி கௌரவித்துள்ளார்கள். பாராட்டு சான்றிதழ் பெற உறுதுணையாக இருந்த செயலாளர், தாளாளர், பள்ளி நலக்குழு உறுப்பினர்கள், பள்ளி முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக பணியாளருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மும்பை காமராஜர் பள்ளி மற்றும் இளங்கலை கலை கல்லூரியும் மும்பை சங்கத்தையும் திறம்பட நடத்தி வரும் சேர்மன், தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை TMNS விருந்தினர் இல்லத்தில் சென்னையிலேயே பெரும் எங்கும் இல்லாத அளவில் மிக குறைந்த அளவில் சாதாரணமாக தங்கி செல்ல நமது நாடார் சங்க மக்களுக்காக அங்க இயக்கப்பட்ட விருந்தினர் இல்லம் கட்டணம் 100 ரூபாய் கட்டணத்திலும் குழு ஏசி வசதியுடன் ரூபாய் 250 ரூபாய் கட்டணத்திலும் தங்கி செல்லலாம் என்பதை உங்களிடம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். குற்றாலம் TMNS விருந்தினர் இல்லத்தில் குறைந்த வாடகையில் குடும்பத்துடன் பாதுகாப்பாக தங்கி செல்ல குழு ஏசி மற்றும் அனைத்து வசதியுடன் மிக குறைந்த வாடகையில் சிறந்த ரூம்கள் தந்து நம்ம சங்கம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம் திருவேங்கடம்பேட்டையில் கட்டிடம் கட்டுவதற்காக முயற்சிகள் மேற்கொண்டு தற்போது ஸ்ரீவைகுண்டம் பேரூராட்சி பிளான் அப்ரூவல் பெறப்பட்டு கட்டிடம் கட்ட வரைபடம் தயார் செய்து விரைவில் கட்டிடம் வேலை துவங்கப்பட.
திருநெல்வேலி தெக்ஷண மாற நாடார் சங்கத்தினுடைய 59வது மகாசபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர், செயல் வீரர், தொழிலதிபர் திரு ஆர்.கே. காளிதாசன் நாடார் அவர்களே மற்றும் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற திரு பி.பி. ராமநாதன் நாடார் அவர்களே, நம்முடைய சங்கத்தினுடைய பொருளாளர் திரு ஏ. செல்வராஜ் நாடார் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற திரு செல்வம் நாடார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற திரு காமராஜ் நாடார் அவர்களே, மும்பை கிளை சங்கத்தினுடைய சேர்மன் திரு கார்த்திகேயன் நாடார் அவர்களே, துணைத் தலைவர் மகேந்திரன் நாடார் அவர்களே, ஜாயிண்ட் செக்ரட்டரி சுரேஷ் நாடார் அவர்களே மற்றும் தூத்துக்குடி டாக்டர் சுகந்தி ஆகியோர் பள்ளியினுடைய செக்ரட்டரி கம் கரஸ்பாண்டன்ட் திரு உமரி சங்கர் நாடார் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள ஏனைய டைரக்டர்ஸ்லே, மும்பையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற டைரக்டர்ஸ்லே, சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற டைரக்டர்ஸ்லே, நிர்வாக சபை உறுப்பினர்களே, சமுதாய சொந்தங்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல இந்த நிர்வாக சபை ஏன் கூட்டப்பட்டது? முதல்ல தான் நம்முடைய கேஷுவலா நடக்கக்கூடிய நிர்வாக சபை இன்னும் 2 மாதத்துல நடைபெற இருக்கின்றது. மகாசபை ஏன் கூட்டப்பட்டது என்பதுதான் முதல்ல. ஏற்கனவே இந்த வருடத்திற்குரிய மகாசபை கண்டிப்பாக செப்டம்பர் மாதத்திற்குள் இன்னொரு முறை கூட்டப்படும். இது என்னவென்றால் 2020-21 சென்ற நிர்வாகத்தினால் நடத்தப்பட்ட நிர்வாக மகாசபை செல்லத்தக்கதல்ல என அரசாங்கத்தால், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் அவர்களால் நிராகரிக்கப்பட்டது. ஆகவே இந்த மகாசபையை கூட்ட வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருந்த காரணத்தினால் அதனுடைய வரவு செலவு கணக்குகளை உங்கள் முன் சமர்ப்பித்து ஒப்புதல் வாங்கி அதை அரசிடம் நாம் ஒப்புதல் பெற வேண்டிய சூழ்நிலை இருந்த காரணத்தினால் இந்த மகாசபை கூட்டப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக நிறைய வளர்ச்சிகள் குறித்து தலைவர் அவர்கள் கூறினார்கள். வளர்ச்சி என்று கூறினாலே கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களுடைய வழிவந்த தோன்றல் வழிவந்த நாம் கல்வி பணிக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? கல்வி பணிக்காக நாம் கல்லூரி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த கல்லூரி A++ தர சான்றிதழ் பெற்றிருக்கிறது இந்த வருடம். அதற்கான பாராட்டுகள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இருந்தது, இப்பொழுது எப்படி இந்த சீர்தூக்கி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கல்லூரியிலிருந்து வருமானம் இல்லை என்றாலும் சங்கத்திலிருந்து கல்லூரியினுடைய வளர்ச்சிக்காக இதுவரை 25 லட்சம் ரூபாய் கொடுத்து கல்லூரியினுடைய மேம்பாட்டிற்கு இந்த சங்கம் உறுதுணையாக இருக்கின்றது என்பதை இந்த மகாசபையின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ஃப்ரண்ட்ல மட்டும்தான் சுற்றுச்சூழல் காம்பவுண்ட் இருக்கு. மொத்தத்தில் 45 ஏக்கர் இடம்.
மற்ற இடத்தையும் காம்பவுண்ட் வால் போடணும் அப்படிங்கிறத கரஸ்பாண்டன்ட் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நம்ம நிர்வாக சபையில வைத்து முதல் தவணையாக 10 லட்சம் ரூபாய் அனுமதி அளித்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அது மட்டுமல்ல, இதுவரை இல்லாத பையன் படித்து என்ன பிரயோஜனம், வேலைக்கு போகணும். வேலைக்கு போவதற்கு ஆவணம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த கரஸ்பாண்டன்ட் உள்ளடங்கிய மேனேஜ்மெண்ட் மற்றும் டீச்சர்ஸ், அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். 2-3 மாதங்களுக்கு முன்பு கூட தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியிலிருந்து ஒரு 6 நம்முடைய கல்லூரியிலே படித்த மாணவ மாணவியர்கள் செலக்ட் ஆகி தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியில் பணிபுரிந்து வருகின்றார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த கரஸ்பாண்டன்ட் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக பள்ளியை எடுத்துக்கொண்டோம் என்றால் கடந்த 27, 29 ஆண்டுகளாக தொடர்ந்து 100% ரிசல்ட்டை காட்டிக் கொண்டிருக்கின்ற தூத்துக்குடி டாக்டர் சிவந்தி ஐயனார் மெட்ரிகுலேஷன் பள்ளி. எல்லாரும் சொல்லுவாங்க, பள்ளியிலிருந்து இந்த சங்கத்திற்கு என்ன பிரயோஜனம், பள்ளியினால் வருகின்ற வருமானத்தை மட்டும் நம்முடைய கரஸ்பாண்டன்ட் 3 கோடி ரூபாய்க்கு மேலாக வைப்பு தொகையில வைத்துள்ளார் என்பதை ஒரு சிறந்த உதாரணமாகும் நமது சங்கம். அதற்கு நம்முடைய கரஸ்பாண்டன்ட் அவர்களுக்கு நல்ல ஒரு கரவொலி இருக்குமாறு. அடுத்தபடியாக நவநி பள்ளி, அதனுடைய கரஸ்பாண்டன்ட் திரு ரவீந்திரன் அவர்கள், அவர் வீட்டில் அவர் பொண்ணோட கல்யாணம்ங்கிறதுனால இன்னைக்கு கலந்து கொள்ள முடியவில்லை. அவர் அந்த பள்ளியினுடைய சிறப்பு மனம் நிறைவு என்னவென்றால், பள்ளியிலே பயில்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு ஒரு பைசா கூட நம்ம ஃபீஸ் வாங்குவதில்லை என்பது மிகப்பெரிய சிறப்பு. கவர்மெண்ட் எப்படி நடந்ததோ அதே மாதிரி நடந்து கொண்டிருக்கின்றோம். கவர்மெண்ட்டுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது நம்முடைய தெக்ஷண மாற நாடார் சங்கம். ஏனென்றால் அதனுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் கிட்டத்தட்ட மாதம் மாதம் 3 லட்சம் ரூபாய் சங்கத்திலிருந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆங்கில வழி கல்வி அங்கே புகுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ரிக்வஸ்ட் நிறைய அந்த ஏரியாவுக்கு பெற்றோர்களுக்கு வந்தது காரணமாக சுமார் 4000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டுவதற்கு பில்டிங் கட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு சங்கத்திலிருந்து முதல் தவணையாக 12 லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த கட்டு வேலைகள் கட்டுமான பணிகள் நடந்தே கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த கட்டுமான பணிகளுக்கு உள்ளூரில் இருக்கின்ற செல்வந்தர்கள் நிறைய பேர் பண உதவி, பொருள் உதவி கொடுத்து உதவி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நம்முடைய டைரக்டர் திரு கல்யாண சுந்தரம் நாடார் அவர்கள் கூட அதற்கு கம்பிகள் 3 டன் கம்பி வாங்கி கொடுப்பதாக சென்ற மீட்டிங்கிலே சொன்னது தனி சிறப்பு.
ஆகவே கண்டிப்பாக நமது நிர்வாகத்திலே இன்னும் ஒரு 6 மாத காலத்திற்குள் அந்த கட்டிடம் ஓபன் செய்யப்படும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, ஸ்ரீவைகுண்டப்பேட்டையிலே ஒரு 4000 சதுர அடி பரப்பிலே ஒரு கல்யாண மண்டபம் இல்லைன்னா பல்நோக்கு கால் கட்டுவதற்கு அனைத்து வேலைகளும் முடிந்து, திட்டங்கள் முடிந்து, அதற்குரிய கொட்டேஷன் பெறப்படும் தருவாயில் இருக்கின்றது. அதுவும் இன்னும் ஒரு வருட காலத்திற்குள் அந்த பணியை நிறைவு செய்வோம். அது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய் அதையும் நிறைவு செய்வோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, சென்ற நிர்வாகத்திலே நாசரேத் பேட்டை வந்து தவறுதலாக எந்த ஒரு, அதாவது பொய்யான ஒரு டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி அதுல வந்து ஒப்புதல், கட்டிட ஒப்புதல் பெறும் வரை எனக்கு என்றால் அந்த ரிக்வஸ்ட் கொடுத்த ஒரு நபர், அவருடைய பெயர் செல்வித்துறை என்ற நாசரேத்தை சேர்ந்தவர், அதை வாடகைக்கு எடுத்து 25,000 ரூபாய் வாடகை கட்டி கொண்டு வந்தார். திடீர்னு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, எனக்கு ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்கிறேன், அப்ரூவல் வர்ற வரைக்கும் அந்த வாடகை வாங்காம இருக்கணும்னு அதை உண்மை என்று நம்பி, அவர் கொடுத்த டாக்குமெண்டை உண்மை என்று நம்பி அதை ஒரு தீர்மானம் கொடுத்தாங்க. நம்மளுடைய நிர்வாக வந்த பிறகு பார்த்தோம் சொன்னா, ஏற்கனவே அவர் என்னைக்கு அந்த ரிக்வஸ்ட் கொடுத்தாரோ அதற்கு முன்னாலே அது ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த தீர்மானம், இன்னொரு தீர்மானத்தை பாஸ் செய்து அவருடைய ரிக்வஸ்ட் நிராகரித்து வேறு நபர்களுக்கு அந்த இடத்தினை வாடகை கொடுத்து வருமானத்தை பெருக்கியுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, சாத்தான்குளம்பேட்டையையும் நாம் கையகப்படுத்தி நம்முடைய சுவாதீனத்திற்கு கொண்டு வந்துள்ளோம். அது மட்டுமல்ல, பண்டாரபுரம் பேட்டை கிட்டத்தட்ட 4.5 ஏக்கர் நிலம் மற்றவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததை நான்கு புறமும் எல்லைகளை அளந்து நான்கு புறமும் அதற்கு ஃபென்சிங் போட்டு நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளோம். அது மட்டுமல்ல, டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் வழங்கிய சேர்மாதேவி இடம் கிட்டத்தட்ட 5 ஏக்கர் இடம், அதையும் நாம் நம்முடைய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லி சுத்தி வர காம்பவுண்ட் ஃபென்சிங் போட்டு நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளோம். அது மட்டுமல்ல, மற்ற பேட்டைகள், ஏனைய பேட்டைகள் அனைத்தையும் நாம் நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து.